வணக்கம். ஊறுகாய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன பக்க விளைவுகள் அப் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொடர்ந்து சாப்பிட்டே இருப்பாங்க. அதுவும் ரத்த கொதிப்பு இருக்கிறவங்கள ரத்த அழுத்தம் வந்துட்டு இது சாப்பிடும்போது அதிகரிக்கும். ஊறுகாய் அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்கன்னா சிறுநீரகத்தோட வேலைப்பளு அதிகரிக்கும். இதனால சிறுநீரகத்தோட செயல்திறனில் குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பிஸ்னஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா இதில் நிறையா ஊறுகாயில் சுவைக்காகவும் பதப்படுத்துறதுக்காகவும் நிறைய ரசாயனங்கள் சேர்க்குறாங்க. இது புற்றுநோய் அபாயத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அதிகமாக ஊறுகாய் சாப்பிட்றவங்களுக்கு முதல் பக்க விளைவாக வயிற்றுப்புண், அதாவது அல்சர் ஏற்படும். அதை தொடர்ந்து மறுபடியும் ஊறுகாய் ஸ்டாப் பண்ணாமல் நிற்காம மறுபடியும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சாப்பிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தீவிரமான பாதிப்புகள் உண்டாகலாம். பொதுவாகவே சிலவங்களுக்கு ஜாஸ்தி சாப்பிட்டதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு அந்த குமட்டல் உணர்வு ஏற்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊறுகாய் தான் ரீசனாக சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சாதத்தோடு சேர்த்து அதிகமாக ஊறுகாய் சாப்பிடும்போது இந்த மாதிரி குமட்டல், வாந்தி உணர்வு இதெல்லாமே ஏற்படும். ஊறுகாய் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கோபம், மன அழுத்தம், அதே இதெல்லாமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஊறுகாய் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு மற்றவங்களை விட எளிதாக நோய் தொற்று ஏற்படக்கூடும். ஊறுகாய் விரும்பி சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். ஊறுகாய் வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது எதுக்கு இலையில வந்துட்டு ஒரு ஓரத்தில் கம்மியாக வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு நம்ம மற்ற உணவுகளை விட அதை வந்துட்டு ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஊறுகாய் வந்து அளவாக எடுத்துக்காம அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து மேலே இப்போ சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு அதிகமாக வந்துடும். அதனால ஊறுகாய் வந்துட்டு எப்பவும் தொட்டுக்க மட்டுமே யூஸ் பண்ணுங்க. அதை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக உடம்புக்கு சேர்த்துக்க வேண்டாம். அது வந்து நல்லது கிடையாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.